கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ரூத்தின் சரித்திரத்திலே 2ஆம் அதிகாரத்திலே அந்த 12வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அதாவது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று போவாஸ் ரூத்தை வாழ்த்துகிற ஒரு காரியம். அடைக்கலம் தேடி வந்த ரூத், அடைக்கலம் தேடி வந்த ரூத். அடைக்கலம் என்று சொல்லும் பொழுது பாதுகாப்பு மாத்திரமல்ல, அதாவது அவளுக்கு தேவையானது எல்லாம் கொடுக்கிற ஒரு இடம் அடைக்கலம். அடைக்கலம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாதுகாக்கிற இடம் மாத்திரமல்ல, அரவணைத்து கொள்ளக்கூடிய இடங்கள் மாத்திரமல்ல, அதாவது அவளுடைய எல்லா காரியங்களையும் அங்கே பொறுப்பெடுத்து நடத்துகிற ஒரு காரியம் அடைக்கலம். அதாவது தேவனுடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு என்று சொல்லப்படுகிறது. அடைக்கலம் தேடி வந்த ரூத்தினுடைய எல்லா காரியத்தையும் தேவன் பொறுப்பெடுத்து நடத்தினார். என தொடர்ந்து நாம அந்த 2ஆம் அதிகாரத்திலே 3ஆம் அதிகாரத்திலே நம்ம தொடர்ந்து வாசிக்கிறோம். ஐஸ்வர்யவானாய் இருந்த போவாசை தேவன் அவளுக்கு மணமகனாய் கொடுத்து இந்த நாட்களிலே சரித்திரத்திலே இடம் பிடிக்கும்படியாக ஆண்டவராய இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர் வெளிப்படுவதற்கு அவள் காரணமாயிருந்தார். அவளுடைய சந்ததியிலே உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். அந்த அளவுக்கு கர்த்தர் அவளை உயர்த்தினார். காரணம் என்ன அப்படின்னா, முந்தின பகுதியில் வாசிக்கிறோம், ஜென்ம தேசத்தை விட்டு தன்னுடைய சொந்த ஜனங்களை விட்டு தன்னுடைய குடும்பத்தை விட்டு ஆண்டவராய தேவனை தேடி அடைக்கலம் தேடி வந்த அந்த ரூத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த 1ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியிலே வாசிக்கிறோம், அவள் மோவாப் தேசத்தில் இருந்து அவள் பெத்லகேமுக்கு கடந்து வந்தாள். அது தேவனுடைய வீடு, தேவன் விசாரிக்கிற ஒரு இடம், அது அப்பத்தின் வீடு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாட்களிலே அவள் சொந்த ஜனத்தையும் தேசத்தையும் குடும்பத்தையும் விட்டு தேவன் விசாரிக்கிற, தேவன் வாசம் பண்ணுகிற தேவனுடைய வீட்டுக்கு அடைக்கலம் தேடி வந்த ரூத்தை தேவன் ஆசீர்வதித்தார். போவாஸ் சொன்னது மாதிரியே நிறைவான பலன் ஆண்டவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று சொல்லப்பட்டது போல நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த ரூத்து பெற்றுக்கொண்டார். காரணம் என்ன? தேவனுடைய வீட்டுக்கு வந்ததுனால, தேவ சமூகத்துக்கு வந்ததுனால, தேவன் விசாரிக்கிற இடத்துக்கு அடைக்கலம் தேடி வந்த ரூத்தினுடைய வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதித்தார். இந்த நாட்களிலும் கூட ஆண்டவர் தாமே உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். அவர் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வெறுமையாய் இருக்கிற உங்க வாழ்க்கையை கர்த்தர் நிறைவுள்ள ஒரு வாழ்க்கையாய் கர்த்தர் மாற்றுவார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரூத்தினுடைய வெறுமையை, ரூத்தினுடைய தோல்வியை ஆண்டவர் நிறைவாய் ஜெயமாய் மாற்றி ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்து ஆண்டவர் அவளை உயர்த்தினார். அதே போல தேவன் தாமே அவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையிலே, உங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வெறுமைகளையும் என் ஆண்டவர் நிறைவாய் மாற்றுவார். காரணம், அவர் அடைக்கலம் கொடுக்கிறவர். அடைக்கலம் தேடி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் விசாரித்து அவர் ஆசீர்வதித்து அவர் உயர்த்துகிற ஒரு நல்ல தேவன். ரூத்தை ஆசீர்வதித்த கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். அவர் நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும், அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஆண்டு உம்மை தேடி வருகிற, அடைக்கலம் தேடி வருகிற உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் நிறைவான நன்மையினால் நிரப்பும், ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.